ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பொங்கல் ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல் ரெசிபி குக்கரில் பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்ஸோட பர்ஃபெக்டாக ரேஷன் ரைஸில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு குக்கரில் முக்கால் கப் ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதெல்லாம் அந்த கருப்பரிசி அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நான் வீடியோக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியே கூட நெல் கல் இல்லாமல் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். முக்கால் டம்ளர் ரைஸுக்கு கால் டம்ளர் பாசிப்பருப்பு, அதாவது ஒரு டம்ளர் கணக்குக்கு இப்போ எடுத்திருக்கோம். இப்போ இந்த ரேஷன் ரைஸில் மேலே மிதங்குது பாருங்கள். இது மாதிரி மிதங்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து செறிவூட்டப்பட்ட ரைஸு, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது தான் நமக்கு. உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கழுவி கூட நீங்கள் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நாலஞ்சு கழுவு கழுவி எடுத்துட்டேன். இதில் இப்போது மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அந்த ரைஸை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ரைஸை ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போது இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கையாலேயே நல்லா இந்த அளவுக்கு ரெண்டு மூணுமா உடைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் உடச்சி அதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா அந்த பொங்கல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரைஸ் வந்து முழுசாக இருக்காது. அதனால் அந்த பாகு எல்லாம் இறங்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் உடச்சி முடிச்சுட்டு இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி குக்கர் மூடியை போட்டு நல்லா நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை டம்ளர் வரைக்கும் நாம் வெல்லம் எடுத்துக்கலாம். இதை நல்லா உடச்சிட்டு எடுத்துக்கும் போது உங்களுக்கு அளவு கரெக்டாக வரும். இப்போ நான் ஒன்றரை டம்ளர் வெல்லம் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் அரை டம்ளர் தண்ணி விட்டு அந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதனால் இதில் இருக்கிற கல், மண், தூசி எல்லாமே நமக்கு ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். அதனால தான் இந்த ப்ராசஸ். சப்போஸ் நீங்கள் வாங்குகிற வெல்லம் சுத்தமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே இதை அந்த பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் கரைஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். நமக்கு நாலு விசில் விட்டு பொங்கல் நல்லா ஆறி ரெடி ஆகிடுச்சு. அந்த விசில் ஆறி இப்போது இதை நல்லா குழச்சி விட்டுக்கோங்க. அந்த கரண்டியில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து வந்திருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்குது. இதே மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இதை நீங்கள் எந்த அளவுக்கு கிண்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த அரிசியோட தடமே தெரியாத நல்லா உடஞ்சி சூப்பராக வரும் உங்களுக்கு. நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க, நல்லா கிளறுங்க.
எந்த அளவுக்கு கிளறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பொங்கல் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெல்லமும் நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து இந்த பொங்கலில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் பொங்கலை நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வெல்லம் தண்ணியை ஆட் பண்ணணும். நீங்கள் வெல்லம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிண்டுனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரைஸ் வந்து உடையாது, முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போது இந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றணும். அந்த ரைஸில் வந்து இந்த வெள்ளைப்பாகு எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா உங்களுக்கு டேஸ்ட் ஆகி வரணும். அதனால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க. அப்படியே சைடில் அதே கிண்ணியில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா நட்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் முந்திரியும் அதுக்கப்புறம் கருப்பு கலர் உலர் திராட்சை இது ரெண்டையுமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு முந்திரியை ஆட் பண்ணுங்கள், அது ஓரளவுக்கு நல்லா செவந்து வரணும். ரெண்டையும் ஒன்றா ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த முந்திரி வந்து செவர லேட் ஆகும். பட் ஆனால் இந்த திராட்சை வந்து ஈஸியாக கருகிரும். அதனால் முந்திரி வந்து ஓரளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா நீங்கள் திராட்சையை ஆட் பண்ணி ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை பொங்கலில் விட்டு நல்லா கிளறி விட்டிங்க அப்படின்னா சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.